கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 8:3-4 வசனம். உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதுக்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் தாவீது சொல்லும்போது அவர் வானத்து நட்சத்திரங்கள் ஆகாயம் எல்லாம் படைத்த தேவன், அவ்வளோ பெரிய தேவன், மனுஷனை விசாரிக்கிறதுக்கு மனுஷன் ஏமாத்திரம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பார். நீங்கள் பூமியில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்படி பூமியை விட்டு வெளியே அப்படியே போய் பார்த்தீங்கன்னா, ஒன்று பூமிங்கிறது வந்து ஒரு ஒரு அணுவளவு கிடையாது. சூரியன் வந்து பூமியோட எத்தனையோ மடங்கு பெருசு. அது ஒவ்வொரு மேலே போயிட்டிங்கன்னா அப்படி போயிட்டு நட்சத்திரங்கள், ஒவ்வொரு நட்சத்திரமும் பூமியோட எத்தனையோ மடங்கு பெருசாக. ஒவ்வொரு நட்சத்திரங்கள் எவ்வளோ நட்சத்திரங்கள் இருக்குது, எவ்வளோ இருக்குது. சூரியனோட பூமியோட எத்தனையோ சூரியன் இருக்குது, எத்தனையோ சூரியன் இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படியே அந்த விண்வெளியை பார்த்தீங்கன்னா அது எண்டே கிடையாது. இதெல்லாம் படைத்த தேவனுக்கு தேவன் மனுஷனை ஏமாத்திரம். நீங்கள் வெளி மேலேருந்து பார்த்தீங்கன்னா, ஒரு வெளி பூமிக்கு வெளியே பார்த்தீங்கன்னா மனுஷன் ஒன்றும் தெரியாது, ஒன்றும் ஒரு தூசி மாதிரி தான், ஒன்றுமே கிடையாது. அப்போது அது வேற அவர் சொல்கிறாரு, இதெல்லாம் செஞ்சு தேவன் மனுஷன் விசாரிக்க ஏமாத்திரம். நம்ம வாழ்க்கை நமக்கு அநேக பிரச்சனை இருக்கும். அப்படி நிறைய நம்ம அது பிரச்சனை, இந்த பொருளாதார பிரச்சனை இருப்போம். நீங்கள் அப்படியே வெளியே போய் பூமிக்கு வெளியே பார்த்தீங்கன்னா, வெளியே நின்று பூமியை பார்த்தீங்கன்னா, நம்ம அதுக்குள்ளே நம்ம இருக்குமா? அதுக்குள்ளே இருந்துட்டு நமக்கு அதில் ஒரு கஷ்டம். அப்போ நம்ம பெரிய ஆள், நம்ம ஒன்றுமே கிடையாது, நம்ம ஏமாத்திரம் அப்படின்ற அவர் சொல்கிறார். நம்மளும் நிதானிக்க, நம்மளும் அதை தியானிக்கலாம். இந்த வேளை நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் உள்ள எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் அப்படியே பூமியை விட்டு வெளியேந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இதான் தாவீது சொல்லும்போது, நீ எல்லாம் நட்சத்திரங்கள்லாம் படுத்தீர்களே, எவ்வளோ பெரிய தேவன், என்னை விசாரிக்க நான் ஏமாத்துறேன், ஒன்றுமே கிடையாது என்று தன் தாழ்த்துறார். தேவனுடைய அந்த உண்மையாக மெய்யாகவே அந்த தேவன் யார் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்தோன்னா நம்மளுடைய பிரச்சனை எதுவுமே நமக்கு கூட தெரியவே செய்யாது. நம்ம எந்த ஒரு நம்மளோட பிரச்சனை நம்ம முன்னே வரவே செய்யாது. எல்லா விஷயத்தையும் கர்த்தருக்கு முன்பாக வைப்போம், அவரை முன்பு வைப்போம். நம்ம சில டைம் நம்ம உணராதனால தான் சின்ன சின்ன விஷயங்களோட சோர்ந்து போயிடுவோம். அவன் அழுது அப்படி என் வாழ்க்கையை முடிஞ்சு போச்சேன்னு நினைப்போம். இந்த வேளையில் ஒரு விஷயம் நம்மளை நம்ம நிதானிப்போம். கர்த்தர் மேல விசுவாசத்தை பெருக பண்ணுவோம். கர்த்தர் பெரியவர்னு விசுவாசிப்போம். ஒரு விஷயம் நிதானிப்போம். நட்சத்திரங்களும் பார்க்கணும். பார்க்கும்போது மெய்யாக இதை சிருஷ்டித்த தேவன் என் வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகளை ஏமாத்திரம் என்னை விசாரிப்பார் அப்படின்னு அறிக்கை பண்ணுவோம், விசுவாசிப்போம். கண்டிப்பாக ஜெயம் தருவோம், ஜெயம் தருவார். இந்த பூமியிலும் சாட்சி வாழ்க்கை எல்லாவற்றையும் தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்தி பயன்படுத்துவார். அதை அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.